இன்று நம்மிலே பெரும்பகுதியானோர் நமக்கு வயதாகிவிட்டது, அதனால் உடலிலே நோய்கள் வருகின்றது, இரத்தத்திலே கொழுப்பு சத்து அதாவது கொலஸ்ட்ரால் வந்துவிட்டது, உப்புச்சத்து வந்துவிட்டது, சர்க்கரை சத்து வந்துவிட்டது என்றெல்லாம் பெரும்பகுதி வயதானதால் வந்தது அல்லது பரம்பரையினால் வந்தது அல்லது உணவு பழக்கத்தினால் வந்தது. இப்படித்தான் நாம் சொல்லிக் கொண்டு வருகின்றோம். ஆனால் நாம் எண்ணக்கூடிய, நாம் நுகரக்கூடிய, நாம் சுவாசிக்கக்கூடிய, நாம் கவரக்கூடிய அந்த எண்ணங்கள் உணர்வுகளால் தான் இத்தகைய தொல்லைகள் வருகிறது என்பதை நாம் அறிந்திருக்கின்றோமா? இல்லை. அதைத்தான் ஞானகுரு இந்த உபதேசத்திலே நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். ஏனென்றால் மெய்ஞான உணர்வுகள் நாம் பக்தி நெறி கொண்டு எத்தனை நிலைகள் கொண்டு தத்துவங்களாக நாம் தெரிந்து வாழ்க்கையிலே நாம் மனிதனாக வாழ்ந்து வந்தாலும் சந்தர்ப்பவசத்தில் எத்தனை குறைகள் நம்மை அறியாது வந்து விடுகின்றது. அந்த குறைகள் வந்துவிட்டால் நோயாகி நாம் டாக்டர்களை அணுகுகின்றோம். ஆனால் டாக்டர் என்ன சொல்லுகிறார் என்றால், உங்கள் உடலில் ஒரு உறுப்பு பழுதடைந்து விட்டது அல்லது கெட்டு போய்விட்டது, ஆனால் அந்த உறுப்பு சரியாக வேலை செய்யவில்லை என்று எத்தனை காரணங்களை சொல்லி அதை சரி செய்வதற்கு எத்தனை மருந்துகளையும் கொடுக்கின்றார்கள், பலவிதமான கட்டுப்பாடுகளையும் கொடுக்கின்றார்கள். மனிதனாக நாம் இயல்பாக வாழக்கூடிய நிலைகளிலே எவ்வளவு கட்டுப்பாடுகளையும் கொடுக்கின்றார்கள். ஆனால் அந்த கட்டுப்பாடுகளை கொடுத்தாவது நாம் முழுமையான அந்த நோயிலிருந்து நாம் விடுபட்டு சந்தோஷமாக இருக்கின்றார் என்றால் இல்லை, சிறிது காலம்தான். ஏனென்றால் இதைத்தான் ஞானகுரு இங்கே விளக்க உரையாக கொடுத்து இதற்கெல்லாம் நம் அன்றாட வாழ்க்கையில் நாம் கடைப்பிடிக்கக்கூடிய நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய எண்ணங்கள், குணங்கள், குணாதிசயங்களை சீர்படுத்தினாலே இதை ஓரளவுக்கு நாம் சீர்படுத்த முடியும். மருந்தில்லாது டாக்டர்களை அணுகாதபடியே நாம் நமக்கு நாமே இதை சீர்படுத்த முடியும். அதற்குண்டான ஆத்ம சுத்தி பயிற்சியாகத்தான் மகரிஷி உணர்வை பெரும் பாக்கியமாக இதை ஏற்படுத்தினேன் என்று விளக்கம் கொடுக்கின்றார்கள். ஏன்னால் நாம் செல்வத்தோடு செல்வ செழிப்போடு சந்தோஷமாகத்தான் வாழ்கின்றோம். ஆனால் சந்தர்ப்பவசத்தால் குடும்பத்திற்கு குழந்தை ரூபத்திலேயோ அக்கம் பக்கத்தினர் ரூபத்திலேயோ தொழில் ரூபத்திலேயோ சொந்தக்காரர்களோ ஏதோ ஒரு வெறுப்பான நிலையில் வந்து விடுகின்றது. அந்த வெறுப்பு என்று ஒரு வித்து இருந்தாலும் அது சிறுக சிறுக வளர்ந்து விட்டால் அதிகமாகி விடுகின்றது. அப்பொழுது அந்த வெறுப்புடன் சேர்ந்து வேதனையும் அதிகமாகின்றது. ஆனால் நாம் சம்பாதித்தோம், நல்ல சத்துள்ளதை சாப்பிட வேண்டும் என்று இருந்தாலும் சுவைமிக்க உணவை படைத்து வைத்திருந்தாலும் கூட நாம் இந்த வெறுப்பு வேதனை கொண்டு இந்த உணர்வுடன் அந்த சுவைமிக்க உணவை நாம் உட்கொண்டால் அது முதலில் நமக்கு சுவையாக தெரியவில்லை, சுவை அறியவும் முடியாது. அதே சமயத்தில் இந்த வெறுப்பும் வேதனையும் சலிப்பும் சஞ்சலம் இதையெல்லாம் சேர்க்க சேர்க்க நமது சுவையான உணவு என்று சொல்லுகின்றமே, அதில் இருக்கக்கூடிய சர்க்கரையை நம் உடலில் இருக்கக்கூடிய ஜீரணிக்கக்கூடிய மற்ற உறுப்புகள் அதை சரிவர பிரிக்காதபடி, நல்ல இரத்தமாக மாற்றாதபடி செயலற்றதாக மாற்றிவிடுகின்றது.
ஆக வடிகட்டப்படாத அந்த சர்க்கரை இரத்தத்திலே கலந்து விடுகின்றது. ஆனால் விஞ்ஞான அறிவு கொண்டு அதற்கு மருந்துகளை கொடுத்து அளவை கட்டுப்படுத்துகின்றார்கள். ஓரளவுக்கு சரியாக இருக்கின்றது. ஆனால் மனக்கட்டுப்பாடு அதிகமாக தேவைப்படுகின்றது. காரணம், அடிக்கடி வேதனையும் சலிப்பும் சஞ்சலம் எண்ணி எடுத்துக்கொண்டே இருந்தால் கண்டிப்பாக இந்த சர்க்கரை நிலைகள் வந்துவிடும். அதை நாம் சத்தான உணவாக உட்கொள்ளும் பொழுது இந்த சலிப்பு சஞ்சலம் அதிகரித்து அதே சமயத்தில் அதனால் கொழுப்பின் சக்தியும் அதிகமாகின்றது. அதுதான் கொலஸ்ட்ரால் என்று சொல்வது. இந்த கொலஸ்ட்ரால் என்பது இரத்தத்திலே கலந்த பின் இது எங்கெங்கெல்லாம் சுழல்கின்றதோ அங்கெல்லாம் படிந்து விடுகின்றது. சிறுநீரகத்துக்கு சென்றால் இந்த கொழுப்பை அது வடிகட்டும் நிலைகள் இல்லை, அங்கேயும் தேக்கமாகின்றது. ஆக இது சரியான முறையில் வடிகட்டாதபடி அந்த கொழுப்பை அங்கங்கே இரத்தங்கள் ஓடும் பாதைகளில் எல்லாம் அது இணைத்து விடுகின்றது, உறுப்புகள் இணைகின்றது. ஆக வடிகட்டப்படாத இரத்தம் இருதயத்திற்கு சென்றால் அந்த இருதயத்தில் மூன்று விதமான குழாய்கள் வழியாக ஊடுருவி செல்லுகின்றது. ஆனால் இந்த கொலஸ்ட்ரால் என்று சொல்லுகின்றமே கொழுப்பு சத்து அங்கே அதிகமாக சேர சேர அது படிந்து விடுகின்றது. ஆக வேதனையோ வெறுப்போ எத்தனை தொழில் செய்யும் கஷ்டமோ இதெல்லாம் நாம் சில சந்தர்ப்பங்களில் அந்த வலுவான நிலைகள் கொண்டு ஏனென்றால் அதில் சில கடினத்தன்மை ஏற்படும் பொழுது நாம் சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. அல்லது அதற்கு வேண்டிய நாம் பதிலுக்கு சில முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கின்றது. அப்பொழுது கடினமான நிலையில் அதிகரிக்கப்படும் பொழுது இருதயத்தினுடைய துடிப்பு அது சீராகி அல்லது அதற்கு தகுந்த மாதிரி இயங்கி அந்த காரியங்களை செவ்வன செயல்படுத்துவதற்கு பதிலாக படபடப்பு வந்து விடுகின்றது. அதாவது அதிகப்படியான அந்த வேலையை செய்வதற்கு துடிப்பின் தன்மை கொண்டு அதை இயக்குவதற்கு மாறாக அங்கே அதை தாங்காதபடி படபடப்பு அதிகமாகி விடுகின்றது. ஏனென்றால் அந்த நுழைவாயில்களில் சிறிது சிறிதாக இந்த கொலஸ்ட்ரால் சேரப்பட போகும்போது இந்த இரத்த ஓட்டத்தை அதை சீராக உள்ளே செல்ல விடாதபடி வெளியே வராதபடி நம்முடைய சுவாசிக்கும் உணர்வுகள் அது வடிகட்டும் நிலையிலும் தடைப்படுத்தி விடுகின்ற காரணம் இரத்தத்தின் வழி நாம் எண்ணி எடுக்கக்கூடிய உணவின் குணங்கள் அமிலங்கள் அது ஆவியாக மாறி அந்த ஆவி நரம்புகள் மற்ற எல்லா இடங்களுக்கும் சுழன்று இயக்க சக்தியை கூட்டி நாம் எண்ணியதை செயல்படுத்துவதற்கு அந்த ஆவியின் தன்மையாக மாற்றுவதற்கு பதிலாக அந்த தீமைகளை, அதாவது இந்த காரியத்திற்கு இன்னதான் செய்ய வேண்டும் என்று சிந்தித்து செயல்படும் அந்த உணர்ச்சிகள் ஊட்டும் நிலைகளை அதை இழக்கச் செய்து விடுகின்றது. அந்த தீமைகளை பழக்கும் தன்மை இழந்து விடுகின்ற நாம் ஒரு கடினமான ஒரு காரியத்தை செயல்படுத்த வேண்டும் என்று முடிவெடுக்கும் நேரத்தில் நாம் எதையும் படபட என்று துடித்தால் நாம் எந்த முடிவை எடுக்க முடியும்? பலவீனம் அடைந்து விடுவோம். ஆக இதைத்தான் இங்கே ஞானகுரு இப்படிப்பட்ட சுத்திகரிக்கப்படாத சில உணர்வுகள் கொலஸ்ட்ராலாக, ஏனால் நாம் வெறுப்பு, வேதனை, சலிப்பு, சஞ்சலம் இதனுடைய உணர்வுகள் அதிகரிக்கப்படும் போது இத்தகைய தொல்லைகள் வருகின்றது. ஆக இது அதிகரிக்க அதிகரிக்க வடிகட்டும் தன்மை சுத்தமாகவே இழந்து உடலில் எங்கு பார்த்தாலும் கொலஸ்ட்ரால். என்றால் இரத்தத்தை சில நேரங்களில் உடம்புக்கு முடியவில்லை என்று அங்கே முழுமையாக டெஸ்ட் செய்தால் உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கின்றது என்றெல்லாம் சொல்லுவார்கள்.
அதே சமயத்தில் உடலிலே இரத்தத்தின் தன்மையாக நாம் எடுக்கக்கூடிய சத்தை ஆகாரத்தின் மூலம் பிரிப்பதற்கு மாறாக அதையெல்லாம் நீராக மாற்றி விடுகின்றது. ஆக ரத்தம் நீராக மாறிவிட்டால் அடுத்து அமிலத்தன்மையாக நரம்புகளுக்கு ஆசிடாக இயக்கக்கூடிய நிலைகளை அது மாற்றாதபடி நரம்புகளிலும் பலவீனம் அடைந்து விடுகின்றது. எனவே இதுதான் வயதாகிவிட்டால் என்னால் ஜாமானை தூக்க முடியவில்லை, எனக்கு கையை மேலே தூக்க முடியவில்லை, காலை மடக்கி உட்கார முடியவில்லை, உட்கார என்னென்னமோ நாம் சொல்லுகின்றோம். மூட்டு வலிக்கின்றது, கால் வலிக்கின்றது, இடுப்பு வலிக்கின்றது, குறுக்கு வலிக்கிறது என்றெல்லாம் இந்த நரம்புகளில் இந்த அதற்குண்டான அமிலத்தன்மைகள் குறைந்து விட்டால் ஒரு சாதாரண ஜாமானை கூட நம்மால் தூக்க முடியாதபடி அதனால் கடுமையான வேதனைகள் வந்துவிடுகின்றது. இப்படி நாம் வயதாகிவிட்டது என்று ஒரு சொல்லை மட்டும்தான் சொல்லுகின்றோம். ஆனால் இதற்கு காரணமே இப்படித்தான் சிறுக சிறுக அடிக்கடி கவலை, சஞ்சலம் இதையெல்லாம் சுவாசிக்க சுவாசிக்க உடலில் விஷத்தன்மைகளாக அது பெருகிவிடுகின்றது. ஆக இதெல்லாம் சிறுக சிறுக அவ்வப்பொழுது மாற்றுவதற்குத்தான் ஆத்ம சுத்தியும் தியான பயிற்சியும் கொடுக்கின்றோம். ஆக எப்பொழுதெல்லாம் வெறுப்பு, வேதனை, சலிப்பு, சஞ்சலங்கள் வருகின்றதோ, தொழிலோ குடும்பமோ குடும்பத்திலோ அக்கம் பக்கத்திலோ நம்முடைய குழந்தைகளால கணவன் மனைவியோ தாய் எதுவாக இருந்தாலும் ஈஸ்வரா என்று புருவ மத்தியில் உயிரான ஈசனிடம் வேண்டி அந்த மகரிஷி சக்தி நாங்கள் பெற வேண்டும், எங்கள் இரத்த நாளங்களை கலக்க வேண்டும் என்று எந்த இரத்தத்தின் வழி இந்த வெறுப்பும் வேதனையும் சலிப்பும் சஞ்சலம் அது உடலுக்குள் ஊடுருவி கொலஸ்ட்ராலாகவும் உப்புச்சத்தாகவும் சர்க்கரையாகவும் மாற்றுகின்றதோ அதே இரத்தத்தின் வழி இந்த விஞ்ஞானிகள் அதை மாற்றுவதற்கு இன்ஜெக்ஷன் செய்வது போன்று இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை மகரிஷியான சக்திகளை நாம் இரத்தங்களிலே நாம் இன்ஜெக்ஷன் செய்ய வேண்டும். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் உடல் உறுப்புகள் முழுவதும் படர வேண்டும். எனவே எந்த உறுப்பு சரியாக இயங்கவில்லையோ அந்த இடத்திலே கண்ணின் நினைவு கொண்டு செலுத்தி அந்த உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும். அந்த உறுப்பு சீராக இயங்க வேண்டும் ஈஸ்வரா என்று அங்கே அவர்கள் மருந்தை ஏற்றி இன்ஜெக்ஷன் செய்வது போன்று அல்லது நரம்புகளிலே நேரடியாக கொடுப்பது போன்று நாம் நேரடியாக அந்தந்த இடங்களுக்கு அந்தந்த உறுப்புகளுக்கு கண்ணின் நினைவு கொண்டு துருவ நட்சத்திரத்தின் ஆற்றலை நாம் செலுத்த வேண்டும். அங்கே ஊடுருவி நம்மால் பாய்ச்ச முடியும். ஆக கொலஸ்ட்ராலோ சர்க்கரையோ உப்போ எதுவாக இருந்தாலும் நாம் இவ்வாறு படிப்படியாக இந்த சக்திகளை கூட்ட கூட்ட அதற்குண்டான அமிலங்கள் அந்த சக்தி வாய்ந்த நிலைகள் அது உருவாகப்பட்டு அந்த கரைக்கக்கூடிய சக்தியாக அந்த கொழுப்பு சக்தியை கரைத்து விடுகின்றது. ரத்தம் போகும் பாதைகள் சீராகின்றது, சிந்தனைகள் தெளிவாகின்றது. சர்க்கரை சத்தை உருவாக்கக்கூடிய அணுக்களும் வலுவிழந்து சர்க்கரையும் சீராகின்றது, உப்பு சத்தும் சீராக்குகின்றது. என்றால் இதையெல்லாம் சில சந்தர்ப்பங்களில் மருந்து கொடுத்து கட்டுப்படுத்தாத நிலைகளை கூட நம்முடைய பழக்க வழக்கத்தால், நம்முடைய எண்ணங்களால், உணர்வுகளால், இந்த தியானத்தின் மூலமாக ஆத்ம சுத்தி தொடர்ந்து செய்வதன் மூலமாக அவ்வப்பொழுது எடுத்து மாற்றுவதன் மூலமாக நமக்கு நாமே, ஏன்னா நாம் எண்ணி எடுக்கக்கூடிய உணர்வுகள் நாடி நரம்புகள் துடிக்கப்பட்டு அதனுடைய வேக அல்லது எதிர்மறையான அந்த மோதலுக்கொப்பதான் உடம்பிலே உஷ்ணத்தன்மைகளும் எத்தனை நிலையில் சீரற்ற நிலையாகி அதற்கு தகுந்த அமிலங்கள் உற்பத்தியாவதும் இரத்தத்தை நீராக மாற்றுவதும் இரத்தத்தில் நாம் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தாது அப்படியே சுழல விடுவதும் நாம் உணவாக உட்கொள்ளக்கூடிய கொலஸ்ட்ரால் என்று கொழுப்பு சத்தை உடலுக்குள் சேர்ப்பதும் உப்பு சத்தை சேர்ப்பதும் எல்லாம் அந்த அமில மாற்றங்கள் தான். ஏன்னா இது எல்லாம் விஞ்ஞானத்திலே பொட்டாசியம், சோடியம் என்று எத்தனை வகைகளில் அவர்கள் கண்டுவந்த நிலையை வெளிப்படுத்துவார்கள். ஆக அந்த குண அமிலங்களை நாம் சமப்படுத்துவதற்குத்தான் ஆத்ம சுத்தியாக மகரிஷிகள் ஞானிகள் வெளிப்படுத்தக்கூடிய இந்த உயர்ந்த சக்திகள் தலையிலிருந்து கால் வரை எங்கள் இரத்த நாளங்களை கலக்க வேண்டும். எங்கள் உடல் முழுவதும் அந்த சக்தி படர வேண்டும். எங்கள் நாடி நரம்புகள் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும். எங்கள் எலும்பு மண்டலம் முழுவதும் படர வேண்டும் என்று இப்படி தலையிலிருந்து கால் வரை தோல் மண்டலம் வரை ஒவ்வொரு உறுப்பாக இந்த சக்திகளை நாம் சேர்த்து நம்மை அறியாது இயக்கக்கூடிய தீமைகளிலிருந்து விடுபட்டு நோய் வராதபடி அந்த தீமையான உணர்வுகள் நமக்குள் அணுக்களாக நோய்க்கு காரணமாக உருவாகாதபடி தடுத்து கொள்ள முடியும். நம் எண்ணத்தால் இதை மாற்றி நாம் இந்த உடலை துருவ நட்சத்திரத்தின் சேமிப்பாக, மகரிஷியுடைய சக்தியினுடைய சேமிப்பாக நம் உயிரான்மாவை ஒளியின் தன்மையாக பிரகாசிக்க முடியும். ஆக இந்த உடலை விட்டு நாம் எப்பொழுது அகன்றாலும் வேதனைகள் இல்லாது, இன்னல்கள் இல்லாது அந்த மகரிஷிகள் ஞானிகள் வாழும் எல்லைக்கு பிறவியில்லா நிலையாக, அழியா ஒளி சரீரம் என்ற நிலையாக மகரிஷி வட்டத்தில் இணைந்து வாழ முடியும். அந்த நோய்களை நாம் தடுத்துக் கொள்கின்றோம். இந்த உடலுக்கு பின் நாம் எங்கே செல்ல வேண்டும் என்ற நிலையும் அடைகின்றோம். ஆக இந்த முறைகளை நாம் கையாள வேண்டும் என்று ஞானகுரு இந்த உபதேசத்திலே நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.